லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். சென்னை துறைமுகத்தில் காற்றாலையின் தலைப்பகுதியை ஏற்றிச் சென்ற கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. பாரம் தாங்காமல் ஆக்சல் முறிந்ததால் லாரி கவிழ்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் ஓட்டுநர் காயங்களின்றி உயிர் தப்பினார். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.